எது வரைக்கும் போன எபிசோடில் பார்த்துருந்தோன்னா, இந்த மாதிரி மெலிஷா அவளோட டாகோட நைட்டில் வாக்கிங் போயிட்டு இருக்க. மெலிஷாவோட டாகோ எதையோ பார்த்து குலைச்சிக்கிட்டு மெலிஷா இழுத்துட்டு போகுது. அங்கே போய் பார்த்தா அவங்க ஒரு உல்ஃபோ அடிபட்டு கிடக்க. அதை பார்த்து மெலிஷா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி காமிக்காம அந்த நாளும் அப்படியே முடியுது. இதே மாதிரி பல வாரங்களும் ஓடி போக மெலிஷாவை இப்போ பார்த்தா வேற லெவலில் ஸ்வாடை வச்சு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்துக்கிட்டே இவளுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்க அந்த மாஸ்டரோ ஷாக் ஆகுறாரு. மெலிஷா, உண்மையாக நீங்கள் வேற லெவல், உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஆகல, அதுக்குள்ளவே நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக எப்படி அதை யூஸ் பண்ணுன்னு சொல்லி நல்லாவே கற்றுக்கிட்டீங்க, எனக்கு உண்மையாக ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அப்போதான் நம்மளுக்கும் புரியுது. இதுக்காக தான் இந்த மாதிரி நான் என் பிள்ளை இருக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்வாட்மேனை மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னா போல. ஏன்னா அவர் மூலியமா ட்ரைனிங் எடுத்துக்கலாம்ல. அப்படியே இப்போ மெலிஷாவை காமிச்சா அவளை யோசனைக்கு போயிடுறா. இவர் சொல்றது கேட்டு எனக்கே உண்மை ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா இப்போ நான் இருக்க இந்த மெலிஷா கேரக்டர் அந்த அளவுக்கு பேரழகியும் இல்லை, அந்த நேரத்தில் இவளுக்கு டான்ஸ் ஆட தெரியாது, எப்படி மற்றவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஒரு மனும் தெரியாது. ஆனால் இவளுக்கு ஸ்வாடை பயன்படுத்துறதுல நல்லாவே திறமை இருக்கு போல. அதான் இப்போ எனக்கு கை கொடுக்குது. இப்போ நான் ஸ்வாட் யூஸ் பண்ணுறது மட்டும் மற்றவங்க பார்த்தாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கற்பனைக்கு போக அங்கே பார்த்தா, ஏய் இங்கே பாத்தியா இந்த பொண்ணை எவ்வளோ ஹைட்டாக இருக்கா, அது மட்டும் இல்லாமல் இவ பொண்ணு மாதிரி நடந்துட்டு இருக்கா, ஏதோ பையமாக நடந்துட்டு இருக்கான், கண்டிப்பாக சொல்கிறேன் இவளுக்கு கல்யாணம் நடக்காது, இந்த மாதிரி மற்றவங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மெலிஷியா கற்பனை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாடை பார்த்துக்கிட்டு நான் இன்னும் இந்த ஸ்வாட் யூஸ் பண்ணுறதுல இன்னும் ஸ்கில்ஃபுல்லாக மாறணும், அப்போ தான் நான் முடிக்காமல் மிச்சம் வச்சுட்டு இருக்க லெவலையும் முடிக்க முடியும் அப்படின்னு மெலிஷா திங்க் பண்ணிகிட்டே இருக்க. அப்போ ஒரு சர்வெண்ட்டோ அங்கே வந்து, மேடம் எனக்கு நல்லாவே புரியுது, இந்த மாதிரி உங்களோட ப்ராக்டிஸ்க்கு நடுவில் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு, எதுக்காகனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல கரெக்டாக மெலிஷாவும் பார்க்குறா. பார்த்தா அந்த சர்வெண்ட் பிடிச்சிட்டு இருக்க அந்த ட்ரேக்கு மேலே ஒரு லெட்டர் இருக்க. அவனும் சொல்கிறான், இதோ இந்த லெட்டருக்காக தான். கரெக்டாக மெலிஷாவும் லெட்டரை பார்க்க அதை பார்த்தோன்னே மெலிஷாவுக்கு புரியுது, இந்த லெட்டர் வந்து அந்த உல்ஃப்மேன் தான் அனுப்பியிருக்கான்னு. அதை பார்த்துக்கிட்டே மெலிஷாவும் திங்க் பண்ணுறா. அந்த லெட்டரை நூல் போட்டு முடிச்சு வைக்காம அவனோட முடியால முடிச்சு போட்டு வச்சிருக்கான். இது எல்லா வேர் உல்ஃபோட ஒரு பழக்கம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி இது ஒரு அஃபிஷியல் லெட்டர் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது தான். இந்த உல்ஃப்மேனுக்கு அஃபிஷியல் லெட்டர் கூட அனுப்ப தெரியுமா? அதுவும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பொறுமையாக அனுப்பியிருக்கான். பரவாயில்ல, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஆனால் என்னவா இருந்தா என்ன, இந்த உல்ஃப்மேன் எப்படி இருந்தாலும் என்னோட வீட்டுக்குள்ளே அத்துமீறி நுழைவான். அதுவும் சம்மர் சீசனோட முடிவு நேரத்தில். அதே நேரத்தில் இப்போ நான் இருக்கிறது ஸ்ப்ரிங் சீசன். இந்த நேரத்தில் இவன் யூரியா கூட மீட் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு மெலிஷா திங்க் பண்ணிக்கிட்டு அந்த லெட்டரை படிக்க அதில் கடைசிலேயோ இந்த மாதிரி நைன் எங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்க. அதை பார்த்தோன்னே மெலிஷா பயங்கரமாக யோசிக்கிறா. அப்படி யோசனை பண்ணிக்கிட்டு அவளோட ரூம்குள்ளே போக அங்கேயே ஒரு உல்ஃப்க்கு யோனா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கா. அப்போதான் நம்மளுக்கும் புரியுது, இந்த மாதிரி மெலிஷா ஒரு உல்ஃப் அடிபட்டு இருக்கிறத பார்த்துருப்பாள், அந்த உல்ஃப் தான் இந்த உல்ஃப். அப்படியே இப்போ மெலிஷாவை காமிச்சா அவளோ யோனாவை பார்த்து, யோனா இன்னும் மார்னிங்லேருந்து இந்த உல்ஃபுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்க, ஒரு வாட்டியாச்சும் இது கண்ண முழிச்சுதா? இல்லை மெலிஷா மேடம். அதை கேட்டு மெலிஷாவை யோசனைக்க போறா. இவளுக்கு உண்மையாகவே ட்ரீட்மெண்ட் கொடுக்க தெரியுமா தெரியாதா, இல்லை சும்மா கதை விட்டு என்கிட்ட அதிகமாக காசு போடுங்களான்னு சொல்லி பார்க்குறாளா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க. அது யோனாக்கு புரிஞ்ச மாதிரி, இந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது, என்னால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் இந்த உல்ஃப் தான் பாவம், இதோட காயத்தை யாரும் குணப்படுத்தாமல் இது கஷ்டப்படும், உங்களுக்கு ஓகேவா? அது கேட்டோன்னே மெலிஷாவோ ஷாக் ஆகிட்டு, அடே நான் என்ன யோசனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த யோனா எப்படி கண்டுபிடிச்சா அப்படின்னு திரும்பி மெலிஷா யோசனை பண்ணேன். இப்போ கூட நீங்கள் என்ன யோசனை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டா இவ எப்படி நம்ம யோசனை பண்ணுற எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறா அதானே. அதை கேட்டோன்னே மெலிஷாவோ ஷாக் ஆகிட்டு, ஏய் யோனா நீ உண்மையே யாரு, நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே சொல்கிற, யாருடி நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. ஆனால் யோனாவோ, அடே நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இருக்கா. ஆனால் மெலிஷாவோ இது அந்தளவுக்கு பெரிய விஷயமா எடுத்துக்காம அங்கே இருக்க உல்ஃப் கிட்ட போயிட்டு அதை மண்டையை தடவி கொடுத்துக்கிட்டு, எனக்கு உன்னை பார்த்தா நல்லாவே தெரியுது நீ நைன்தானு, ஆனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பல கேள்விகள் இருக்குது, ஆனால் அதை இப்போ கேட்க உன்னோட உடம்பு இப்போ சரியில்லை, அதே மாதிரி நீ நல்ல நிலைமையிலையும் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த உல்ஃபோட மண்டையை தடவி விட அதுக்கும் பிடிச்சிருக்கு போல. அதோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை ஒரு மாதிரி ஜாலியாக மாற்ற அதை பார்த்து மெலிஷியாவோ மனசுக்குள்ளே யோசிக்கிறா, எனக்கும் உனக்கும் நிறைய டைம் இருக்குது, ஆனால் இப்போ என்னால் உன் கூட இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே இருக்க யோனாவை பார்த்து, யோனா இந்த மாதிரி நம்மளோட சர்வன்ஸ் கிட்ட சொல்லி எனக்கு டின்னர் ரெடி பண்ண சொல்லு, நான் டின்னர் சாப்பிட்டு திரும்பி நான் ட்ரைனிங் போகிறேன். அதை கேட்டவொடனே யோனாவோ, மேடம் நான் கூட எப்பயும் போல் இந்த ட்ரைனிங்கை பாதிலே ஸ்டாப் பண்ணிடுவீங்கன்னு நினச்சேன், பரவாயில்லையே இதை ஸ்டாப் பண்ணாமல் இன்னும் போயிட்டுருக்கீங்க. அதை கேட்டோன்னே மெலிஷா தான் செம்ம கடுப்பில் கத்திட்டு இருக்கா. ஏ யோனா உன் மனசுக்குள்ளே என்னை பற்றி என்ன யோசனை பண்ணி வச்சிருக்க? சரி ஓகே என்ன நினச்சிட்டு போ, எனக்கு கவலை இல்லை, நம்மளோட சர்வன்ஸ் கிட்ட சொல்லி நான் பல்காக வர மாதிரி சாப்பாடு செய்ய சொல்லு, இந்த மாதிரி சிக்கன் மட்டன் இப்படி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், நல்லா குலாப் ஜாம் மாதிரி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவை கலாய்க்க மெலிஷாவை கடுப்பாயிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க இந்த சவுண்டும் கேட்டு அந்த உல்ஃபு லைட்டாக கண்ண முடிக்குது. அதோட அந்த நாளும் முடிய இப்போ ஒரு மாதம் கழிச்சு அதே நேரத்தில் இது சம்மரோட ஆரம்ப கட்டம். இப்போ மெலிஷோட எஸ்டேட்டில் காமிச்சா பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக போன மெலிஷோட அப்பாவான டியூக்கோ இப்போ வந்திருக்கான். அவனை பார்க்கறதுக்காக மெலிஷா வந்துட்டு அப்பா உங்கள்கிட்ட பேசணும். ஓ அப்படியா, அப்போ நான் டீ ரெடி பண்ண சொல்கிறேன், நம்ம டீ குடிச்சிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மெலிஷாவோ இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை யோசனை பண்ணி பார்த்துட்டு, ஐயோ திரும்பி அந்த மாதிரி பண்ணோம் அவ்வளோதான், டீ குடிக்க கூப்பிட்டுட்டு மொக்கையை போட்டுட்டு இருப்பான். அப்பா அதெல்லாம் எனக்கு வேணாம், உங்கள்ட்ட ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்குறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி என் காதுக்கு வந்துச்சு இந்த மாதிரி என் பின்னாடி நிறைய வேலை பார்க்குறீங்க போல. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி என்னோட ரிலேஷன்ஷிப்க்கு நடுவில் எந்தவித காரணத்துக்கும் உள்ளே வராதிங்கன்னு சொன்னானா இல்லையா? ஈவன் இந்த நாட்டோட இளவரசன் இயான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி என்னை பற்றி புரளி கலப்பா சொன்னால் கூட நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் இந்த புரளியை கலப்புறீங்களே, இதை வந்து வேற யாருக்கோ பண்ணுறது இல்லை, உங்களோட சொந்த பொண்ணுக்கு பண்ணுறீங்க. கொஞ்சம் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா இல்லையா? அதை கேட்டோன்னே டியூக்கோட மூஞ்சோ ஒரு மாதிரி அசிங்கத்தில் என்ன பண்ணுறேனே தெரியாமல் ஒரு மாதிரி மூஞ்சி மாற அதை பார்த்துக்கிட்டே மெலிஷா யோசனை பண்ணுறா. இப்போ ஏன் நான் டியூக் பண்ண எல்லா அசிங்கமான விஷயத்தையும் இப்போ இழுத்தனா, இது மூலியமா எனக்கு என்ன தேவையோ அதனால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு யோசனை பண்ண. அதே மாதிரி டியூக்கும் உனக்கு என்ன வேணும் சொல்லு மெலிஷியா, நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க சர்வன்ஸ்க்கு சம்மர் வெக்கேஷனும் காசும் கொடுத்து அனுப்பணும். அதே நேரத்தில் எனக்கு நல்லாவே புரியுது இந்த மாதிரி நம்மளோட வீட்லேயும் சில பேர் வேலை செய்யணும்னு. அதனால இவங்கள்ட்ட இப்படி அனௌன்ஸ் பண்ணலாம், சம்மர் வெக்கேஷன் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு லீவும் இந்த மாதம் சேலரியும், ஆனால் சம்மர் வெக்கேஷன் எடுக்காமல் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு டபுள் மந்த் சேலரி. என்னது அப்படின்னு டியூக்கு வாயை பழக்க அதை பார்த்துக்கிட்டே மெலிஷா, ருக்கோ ஜாரா இதுக்கே ஷாக்கானா எப்படி இன்னும் வச்சிருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணிட்டு என்னோட பர்சனல் மேடா இருக்கல யோனா அவளோட சேலரியை ரெண்டு மடங்கு அதிகப்படுத்தணும். அதை கேட்டோன்னே வாயை பிளந்தவன் மூடவே இல்லை.
அப்படியே சில நாட்களில் ஓடி இந்த மாதிரி உல்ஃப் மேனோ அப்புறம் மெலிஷாவை மீட் பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அந்த நாள் வந்துடுது. இப்போ பார்த்தா மெலிஷாவோ வேற லெவல் டிப்டாவாக ரெடியாக இருக்கா. அப்படியே திங்க் பண்ணுறா, எப்படியோ நான் தகப்பனை நான் அக்செப்ட் பண்ண வச்சிட்டேன் நான் கேட்ட ரெக்வஸ்ட் எல்லாத்தையும். அது மூலியமாக இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க சர்வன்ஸ்க்கு சம்மர் வெக்கேஷன் வாங்கி கொடுத்துட்டேன். இதுக்கான காரணம் அவங்க இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அதுவும் ஒரு காரணமாக இருந்தாலும் முக்கியமான காரணம் இந்த மாதிரி உல்ஃப் மேன் வேற இப்போ வரான். ஸோ அவன் வரனால இப்போ மட்டும் இந்த சர்வன்ஸ் எல்லாரையும் நான் ஒரு வேளை அனுப்பாமல் இருந்தேன்னா போனாட்டி என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இந்த சர்வன்ஸ்க்கு பாதிப்பு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கண்டிப்பாக என்னால் பார்க்க முடியாது. அதுதான் ஒரே ஒரு காரணம். இது ரொம்ப மோசமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த யோனா அனுப்புறது தான். இந்த யோனா அனுப்புறதுக்குள்ளே நான் ஒரு பாடாயிட்டேன் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணுறா. அங்கே பார்த்த யோனா கிட்ட, யோனா இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன் எடுத்துக்கோ, கண்டிப்பாக நான் சம்மர் வெக்கேஷன் எடுக்கவே போகிறது இல்லை. சம்மர் வெக்கேஷன் எடுத்து அங்கே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு டபுள் மந்த் சேலரி கிடைக்காதுல்ல. எனக்கு தெரியாது யோனா, ஒழுங்கு முறையாக எடுக்கிற அப்படின்னு அவளை எடுக்க வச்சிட்டேன். அவளை எடுக்க வச்சதுக்கான முக்கியமான காரணம் அவளை பற்றி உங்களுக்கே தெரியும். அவள் யார்கிட்ட எப்படி பேசுவான்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. இவ பாட்டு உல்ஃப்மேன் கிட்ட போயிட்டு நக்கலாக பேசினா கண்டிப்பாக உல்ஃப்மேன் கிட்ட இவ மருகையா தான். ஸோ அதனால தான் இப்படி அனுப்புனேன் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க கரெக்டாக பார்த்தா ஒரு பொண்ணை மெலிஷா கிட்ட வந்து மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. மெலிஷாவும் அந்த பொண்ணை பார்த்துட்டு, இதோ இவ பேர் தான் ஏனி, இவ நல்ல ஒரு வாயாடி, அதே மாதிரி நல்லா துரு துருன்னு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ யோனாக்கு பதிலாக இவ தான் இந்த இடத்துல இருக்கா, அதுவும் விருப்பப்பட்டு இங்கே இருக்கானா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு மெலிஷா மனசுக்குள்ளே யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்க அந்த பொண்ணை பார்த்து, ஏனி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா? ஆ பண்ணிட்டேன் மேடம், நீங்கள் எப்படி சொன்னீங்களோ? ஓ அப்படியா, எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. என்ன மேடம் நீங்கள் கூட thanks சொல்கிறீங்க, உங்கள் கூட இங்கேருந்து எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ண தெரியுமா? அதில் மட்டும் இல்லாமல் உங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் ஸ்பாட் ப்ராக்டிஸ் எடுப்பீங்களே, அதை பார்க்கவே ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்க மெலிஷாவை யோசிக்கிறா, நான் சொன்ன ஒரே ஒரு தேங்க்ஸுக்கு என்னம்மா பேசுகிறா அப்படின்னு மனசுக்குள்ளே யோசனை பண்ணிட்டு அந்த பொண்ணை பார்த்து, சரி வா இனி நான் எங்கே போனனோ என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெலிஷா போக அந்த பொண்ணும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. மெலிஷாவோ செம கடுப்பாயிட்டு இருக்கா. இந்த பைத்தியக்காரன் உல்ஃப்மேனுக்கு டைம் தெரியுமா தெரியாதா, வரேன்னு சொன்னால் இன்னும் வரல. அதே நேரத்தில் ஏய் ஏனி இந்த மாதிரி நம்மளோட காட்ஸ் கிட்ட சொல்லு, இந்த மாதிரி ரெட் கலர் முடி வச்சுட்டு என்னாச்சும் வந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி, ஓகேவா? இல்லை வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி மெலிஷாவோ மனசுக்குள்ளே யோசிக்கிறா. ஒரு வேளை போன மட்டும் எப்படி வந்தானோ அதே மாதிரி தான் எப்பயும் வருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஸ்வாட் எடுக்க கரெக்டாக அதே மாதிரி தான் சூப்பர் லேண்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தலைவன் கீழே குதிக்க மெலிஷா செம கடுப்பாயிட்டு ஸ்வாட் எடுத்து வயிற்றுலேயே அடிக்கிறா. அந்த உல்ஃப்மேனுக்கு அவனும் பறந்து போகிறான். இதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய கொஸ்டின் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எப்படி மெலிஷா உல்ஃப்மேனே தோக்கடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த எபிசோட மறக்காம பார்த்துருங்க. ஏன்ஸ் bye from novel Tamilan.